ஓம் திருமுருகனே போற்றி போற்றி.
நன்றி, வணக்கம்.
எந்திரங்களை இயக்க மனித ஆற்றல் தேவைப்பட்டதால் அவற்றின் குறைகளை போக்க மனிதன் கண்டறிந்தது எதை? விடை தானியங்கிகளை. வினாயன் 2. லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்க நிலத்தை தோண்டிய போது கிடைத்தவை எவை? விடை சுட்ட செங்கற்கள். ஏப்ரல் மே மாதங்களில் வடமேற்கு திசையில் இருந்து வீசும் காற்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? விடை நாவெஸ்டர் அல்லது கால் பைசா. வினாயன் 4. உலகம் மிகப்பெரிய முப்பரிமாண பிம்பங்களை அளிப்பது எது? விடை இரட்டை பிம்பங்கள். உலகம் மிகப்பெரிய முப்பரிமாண பிம்பங்களை அளிப்பது எது? விடை இரட்டை பிம்பங்கள். தனிப்பட்ட பண்டம், தனிப்பட்ட தொழில், தனிப்பட்ட நபர் ஆகியவற்றை பற்றி ஆராய்வது எது? விடை நுண்ணியல் பொருளியல். எண் 6. நாளைய மனிதன் எங்கு நகரங்களை அமைத்து வாழ்வான்? விடை விண்ணில் உள்ள கோள்களில். ஹரப்பா, மொகஞ்சதாரோ நகரங்களை அகழ்வாய்வு செய்ய தொடங்கிய ஆண்டு எது? விடை 1920. உலகளாவிய எந்த காலநிலை நிகழ்வானது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்? விடை எல் நினோ தென்மேற்கு பருவக்காற்று. எல் நினோ தென்மேற்கு பருவக்காற்று. வினா எண் 9. தன்னிறைவு பொருளாதாரம் என்பது எது? விடை பழமை பொருளாதாரம். பருப்பொருள்கள் எத்தனை நிலைகளில் உள்ளன?
விடை 3 நிலைகளில்: திரவம், திண்மம், வாயு.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.
ஓம் திருமுருகனே போற்றி போற்றி.